லிஸ்டனா நான் 1 by 1 அப்பக்கத்துல மூஸ்தா. இதானே இது கரெக்ட்டா அப்பக்கமா. ஆ முன்னு கட்டாம போடு. ஆ. அது 6 மேல நடவாரு. நான் கட்சி பேசுறேன். கட்சி. இதோ மூக்குல போடுறோம். சூரேக்கு போடு. 6 மேல நடவாரு. அவனா? ஆ. ஓகே. ரொளி거든 ఒక్క நிமிஷம் தண்ணி இந்தா பாத்து நிமட்டு ஆ தண்ணி ஓடிட்டே இருக்கு தண்ணி கட்டுறது நாம யார் கட்டணும் யார் கட்டணும் நான் யார் கட்டணும் ஆ காபி தெற்கா ஆ இப்புடுவே okay சரி தண்ணி அப்பே